கொடிகாம பகுதியில வந்து இப்படி அழகு இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு யாழ்ப்பாணம் சொன்னா மட்டத்தீவு நிறைய. உண்மையா இன்றைக்கு கிராமத்து வாழ்க்கையை வந்து நாங்க நிறையவே தவற விட்டு கொண்டு வரோம். வெளிநாட்டு மோகம், வெளிநாட்டு இன்றைக்கும் இப்படியான கிராமங்கள்ல இருக்குது. அதைத்தான் நாங்க இந்த காணொலியில பார்க்க. சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். நாங்கள் வந்து இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, மாலை நேரத்துல வந்து ஒரு கிராமத்தினுடைய வாழ்க்கையை தான் பார்க்க போறோம். உண்மையா இன்றைக்கு கிராமத்து வாழ்க்கையை வந்து நாங்க நிறையவே தவற விட்டு கொண்டு வரோம். வெளிநாட்டு மோகம், வெளிநாட்டு கலாச்சாரங்களுக்கு மாறி மாறி இன்றைக்கு கிராமத்து வாழ்க்கையை வந்து நாங்க நிறைய தவற விடுறோம். அப்படி இருக்கையில நிச்சயமா இந்த காணொலி உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னு சொன்னா நாங்க ஒரு கிராமத்தின் வாழ்க்கையை அழகியல அப்படி உங்களுக்கு தரப்போறோம். அந்த வகையில நாங்க இன்றைக்கு இப்ப எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா கொடிகாமத்தின் ஒரு பகுதியில நிக்கிறோம். இந்த இடத்தை பாத்தீங்கன்னு சொன்னா இயற்கையோட நிறைய வளங்களோட நீர் வளத்தோட வந்து அவ்வளவு அழகான இடங்களா இருக்கும். பனை வளங்கள் எல்லாமே நிறைய இருக்கு. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பின்னேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மாடுகள் எல்லாமே வந்து மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு போற அழகா இருக்கட்டும் சரி, இந்த கிணத்துல வந்து கிராமியத்துல அஹ் கிணத்துல வயல் கிணறுகள்ல தண்ணி அள்ளுறதா இருக்கட்டும் சரி, விவசாயிகள் வந்து மாடு வச்சு கொண்டு வீட போறதா இருக்கட்டும் சரி, எல்லாமே வந்து அவ்வளவு அழகான காட்சிகளா இருக்கும். பாருங்க, உங்களை பார்க்கவே தெரியுமா? இதெல்லாமே வந்து இந்த சைக்கிள்ல வந்து பாருங்க, ஒரு அக்கா அண்ணா எல்லாமே தண்ணி அள்ளி கொண்டு போறது. இதெல்லாம் நாங்க முதல் நாங்க சின்னல செய்த விஷயங்கள். இதெல்லாம் நான் செஞ்சிருக்கிறேன். ஆனா எங்களுக்கு இப்ப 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 நாங்க நிறையவே வந்து வளர்ந்து வந்துட்டோம்னு நினைக்கிறோம். அதுகளை எல்லாமே தவற விட்டோம். இப்ப அந்த நாங்க எல்லாமே இப்ப கேனை கொடுத்து ஃபில்டர்ல வந்து காசு கொடுத்து தண்ணி எடுக்கிறது, இப்படி இந்த வயல் கிணத்துல தண்ணி அள்ளி எடுக்கிறது எல்லாமே வந்து இன்றைக்கும் இப்படியான கிராமங்கள்ல இருக்குது. அதைத்தான் நாங்க இந்த காணொலியில பார்க்க போறோம். சரி வாங்க காணொலியில வீடியோ பார்ப்போம். சரி, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை ஆறு மணி ஆகுது. மழை இப்ப இப்ப ஒரு வைகாசி மாதம் கிட்டத்தட்ட மழை பெஞ்சு கொண்டே இருக்குது. மழையும் மப்பும் வந்தார மாதிரி இருக்கு. பாருங்க இந்த வயல்வெளி, பனை மரங்கள் எல்லாத்தையும் அதோட பாருங்க மாடுகள் எல்லாமே மேய்ந்து கொண்டு இருக்குது. என்ன சொல்றது, அவ்வளவு இயற்கையான இடமா இருக்குது பாருங்க. மாடுகள் எல்லாமே இப்ப வீட்டுக்கு போய் கொண்டிருக்கிற நேரம் அது வந்து மேய்ஞ்சு மேய்ஞ்சு வயல் வயல்ல இருந்து வந்து வீட்டுக்கு போய் கொண்டிருக்குது. அதெல்லாமே ஒவ்வொரு நாளும் மாலையில வந்து கட்டாயமா நடக்கிற காட்சிகளா இருக்குது. பின்னேரத்துல வந்தீங்கன்னு சொன்னா அது வந்து ஒரு வளமையான செயற்பாடுகளா இருக்குது. இங்க பாருங்க, இந்த சைக்கிள்ல எல்லாம் போறதெல்லாம் உண்மையா ஒரு வடிவான ஒரு காட்சியா இருக்கு பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு இந்த காட்சிகள். இந்த காட்சிகள் எல்லாமே நாங்க நிறைய தவற விட்டுருக்கோம்.
இந்த கோயில்களும் அந்த வயலுக்குள்ள இருக்குது
பாருங்க, அந்த இயற்கையோட இருக்கிற எல்லாமே ஒரு தனித்துவமான அழகுதான். இன்றைக்கு கோயில் எல்லாமே வந்து கட்டடங்களா பெயிண்டா அவ்வளவுத்துக்கு பிரம்மாண்டமா அமைஞ்சிருக்கிற கோயில்களை விட இப்படி வந்து கிராமியத்தோட இந்த பெரிய வேப்ப மரங்களுக்கு இருக்கிற கோயில்கள் வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய அழகுன்னு சொல்லிதான் சொல்லலாம்.
இதெல்லாமே இந்த வயலா இருந்தது, நெல்லெல்லாம் விதைச்சிருந்தது. அப்ப பார்க்க நல்ல வ- இப்ப அறுவடை செய்தாச்சு.
அறுவடை செஞ்சு ஓ இனி அடுத்த போகம் தான்.
ஓ.
பெரும்போகம் தானே, சிறுபோகம் அறுவடை செய்திருக்கீங்கன்னா இனி இப்ப மாறி மாரி மாசத்துல வந்து பெரும்போகம் செய்வீங்க. அப்ப எங்களை பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வயல் ரெண்டு ரோட்டுக்கும் சைட்டால முழுக்க வந்து வயல் வழியா இருக்கு, நெல் விதைச்சிருக்கணும். உண்மையா பாக்குறதுக்கு அவ்வளவு வடிவா இருக்கும். இதால போன வந்து உங்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும், அவ்வளவு பச்சை பசலன்னு சொல்லி இருக்கும் இது எல்லாமே. மற்ற பாத்தீங்கன்னா இந்த பகுதிகளில் கூட விவசாயம் தான் செய்வாங்க. அங்கால எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா கத்தரி பைத்தன் எல்லாமே வந்து போட்டிருந்த சிலர் கண்ணுனா இனிமேல் இங்கே போகும்போது இருக்குமென்னு சொன்னா நான் அதை உங்களுக்கு காணொலியில காட்டுறேன். பாருங்க, ஒரு குட்டி பையனுன்னு சொல்லி மாடு மேய்ச்சி கொண்டு போறார். உண்மையா இந்த மாடு மேய்க்கிறது வந்து பிள்ளையா நிறைய பேர் கதைக்கிறேன், நீ படிக்காட்டி மாடு தான் மேய்ப்பேன்னு சொல்லி பிள்ளையா கதைக்கிறேன். ஆனா இப்போதைய காலங்களை பொறுத்த வரைக்கும் மாடு மேய்க்கிறது ஒரு பெரிய ஒரு பிசினஸ்ன்னு சொல்லி எங்களுக்கு வந்து ஒரு புரிதல் வந்துட்டு. ஏன்னா அந்த மாடெல்லாம் ஒரு மாடெல்லாம் வாக்குறதுக்கே அறுபது நேரம் எழுபது நேரம் வேணும். அப்ப நாங்க வந்து மாடு மேய்க்கிறத வந்து பிள்ளையா சொல்லக்கூடாது, மற்ற படிக்காத வந்து மாடு மேய்க்கிறேன்னு சொல்லி சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்றேன் உங்களுக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா அதுல ஒரு சின்ன படியன் வந்து மாடு மேய்ச்சி கொண்டு போனவர். உண்மையா எங்கள மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு ஒரு பிழையான ஒரு பிம்பம் என்னன்னு சொன்னா மாடு மேய்க்கிறது வந்து பிழையா நினைக்கிறது. இப்ப மாடு மேய்க்கிறது வந்து பிழையான விஷயம் இல்லை, அது வந்து ஒரு மாடு மேய்க்கிறதுக்கும் ஒரு திறமை வேணுங்க. இப்ப மாடை வந்து நாங்க கண்ட்ரோல் பண்ணணும். மற்றது நீங்க இப்ப என்ன சொல்ற, படிக்காதாக்கெல்லாம் மாடு மேய்க்கணும் அப்படி அந்த கருத்து வந்து இருக்கக்கூடாது. மற்ற படிக்காத விவசாயம் செய்வான்னு சொல்லி இன்றைக்கு விவசாயம் செய்யறதுக்கே தனித்திறமை வேணும். எந்த எந்த போகத்துல வந்து எதை வைக்கணும், அதை எப்படி அறுவடை செய்யணும், அதுக்கு வந்து நோய் வந்தா எப்படி பார்க்கணும்னு சொல்லி அதுகளுக்கே வந்து நிறைய திறமை வேணும் எங்களுக்கு. அப்ப நாங்க வந்து படிக்காதாக்கெல்லாம் விவசாயம் செய்யணும். மாடு மேய்க்காதவன் வந்து என்ன சொல்றது, மாடு மேய்க்கிறவன் வந்து படிக்காதவன் அதான் இருப்பான். மற்ற பிள்ளைகளை திட்டுறது, நீ வந்து படிக்காட்டி மாடு மேய்க்க போவேன்னு சொல்றது வந்து ஒரு சரியான பிள்ளையான கருத்து. ஏனென்றா இன்றைக்கு மாடு மேய்க்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸாவே மாறி இருக்கு. இப்ப இன்றைக்கு ஒரு மாடு வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறாயிரம் ஒரு லட்சம் வரைக்கும் ஒரு மாடு போகும். அப்ப நாங்க அந்த மாடை வந்து ஒரு பத்து பதினஞ்சு மாடு வாங்கி மேய்க்கிறது அது ஒரு பெரிய பெரிய ஒரு வியாபாரமா இருக்கும். அதுல பால் பால் எடுக்கலாம். மற்றது வந்து ஒவ்வொரு பால் இப்ப எனக்கு தெரிஞ்சு நான் வவுனியால இருக்கிறதுல ஒரு ஆறு ஏழு மாடு தான் வச்சிருப்பாங்க. ஆனா அதுல பால் எடுத்து மாசம் பதினையாயிரம் முளைக்கிறவங்க இருப்பாங்க. அப்ப மாடை வந்து நாங்க ஒரு ஒரு அளவுக்கு நூறு மாடு அப்படி வளர்க்கலாம், அது எவ்வளவு ஒரு பெரிய வியாபாரமா இருக்கு. அப்ப நீங்க அவ- அவளை வந்து படிக்காதவன் மா- முட்டாளன்னு சொல்லி மாடு மேய்க்கிறேன்னு திட்டுறதுல எந்த ஒரு என்ன ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. அதால வந்து இந்த மாடு மேய்க்கிறத வந்து அப்படி பிள்ளையா நினைக்காதீங்க. மாடு மேய்க்கிறது உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு வியாபாரம்.
சரி, இஞ்சால நீ கட்டிடம் தானே.
இங்க பாருங்க, இதுல வந்து உண்மையா ஒரு இயற்கை அழகை வந்து அப்படி வந்து எங்களை உணர வைக்கிற ஒரு காட்சின்னு சொல்லி பாருங்க. இதெல்லாம் இப்ப இப்ப இருக்கிற ஆட்களுக்கு காண கிடைக்குமோன்னு தெரியல இப்படியான காட்சிகள். பாருங்க, நிறைய பழைய பழைய படங்கள்ல பழைய காலத்துல நாங்க இதெல்லாமே கண்டிருக்கிறோம். இப்ப பாருங்க, உண்மையா செம வடிவா இருக்கு அப்படி பாக்கல. இப்ப வந்து நாங்க வந்து அங்கிருந்து நெல்லியடி பக்கமா வந்து வந்து நாங்கள் கொடிகாமத்தில இருந்து நெல்லியடி பக்கமா வரைக்குள்ள பார்த்தோம். இந்த மேகமூட்டத்தோட வந்து தண்ணிக்குள்ள மரமெல்லாம் நிக்குது பாருங்க. இவ்வளவு வடிவான ஒரு கட்டை மரம், ஒரு கட்டை மரங்கள்லாம் நிக்குது பாருங்க. இவ்வளவு அமைதியாகவும் இவ்வளவு வடிவாகவும் இருக்குன்னு சொல்லி பாருங்க. அந்த ஒரு பின்னேற நேரத்துல சின்ன சின்ன பறவைகள் எல்லாம் தங்களோட இடம் இடங்களுக்கு போய் அந்த குட்டி குட்டி அவங்களோட பறவைகளோட ஒலிகள் எல்லாம் பா- கேட்கறதுக்கு உண்மையா இதுல காத்து மாட்டேங்குது. நிக்கிற நிக்கிறதுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குது இந்த இடத்துல நிக்கிறதுக்கு. பாருங்க, அஹ் இவ்வளவு அந்த கிராபிக்ஸ்ல செய்த மாதிரி இடங்கள்னு சொல்லி நீங்க யோசிப்பீங்க. இதெல்லாம் உண்மையே யாழ்ப்பாணத்தின் ஒரு பெரிய வளம்னு சொல்லி தான் சொல்லலாம். அவ்வளவு இயற்கை அழகான இடம் யாழ்ப்பாணம்னு சொல்லி பாருங்க நீங்க.
இயற்கையோட சேர்ந்த இடங்களை பாக்குறதே அரிதா இருக்கு. எல்லா இடத்தையுமே கட்டிடங்கள் என்று சொல்லி மழை நீர் தேங்கி நிற்கக்கூடிய ஒரு இடம் என்று சொல்லியே ஒரு இடம் இல்லை. குளங்களை நிரப்பி நாங்கள் கட்டிடங்களை கட்டுறது. அப்ப அந்த அடிப்படையில வந்து இதுகளை பார்க்கவே எங்களுக்கு விளங்கணும். இந்த மரங்கள், இந்த இயற்கையான சூழலோட நாங்கள் வாழைக்குள்ளதான் வந்து எங்களுக்கு நல்ல அந்த இயற்கை நீரோட்டம் வந்து சரியான முறையில நடக்கும். இயற்கைக்கு முரணா நாங்க செய்ய வழிக்கிடைக்குள்ளதான் எல்லா பிரச்சனையுமே வருது. பாருங்க, இப்படி மரங்களோட ஒரு இயற்கையோட ஒன்றிச்ச வாழ்வுன்றது எல்லாருக்குமே கிடைக்காது. இந்த இடத்துல வர சந்தோஷம் வேற எங்கேயுமே கிடைக்காது. அந்த அடிப்படையில நாங்கள் இயற்கையை பேணி பார்க்கறது எங்களோட கடமையா தான் இருக்கு. உண்மையான விஷயம் அது, உண்மையான விஷயம் தான் அது. என்ன
சரி, இப்ப வந்து நாங்க ஒரு குளம் பகுதியில வந்து நிக்கிறோம். இது வந்து மழைநீர் தேங்கி நிக்குது. கூட அஹ், இப்ப அந்த வைகாசிக்கு பிறகு வந்து தண்ணி வந்து வத்தி நிற்கும். ஆனா இப்ப வந்து இந்த மாசம் வந்து எங்களுக்கு இந்த மாசம் வந்து அஹ், வடமராட்சி யாழ்ப்பாண பகுதிகளுக்கு வந்து கூட வந்து எல்லா இடங்கள்லயுமே இலங்கையில பரவலா மழை கிடைச்சது. அதால வந்து தண்ணி வந்து தேங்கி நிக்குது. இதுல எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் வந்து மீன் பிடிக்கிறவங்க. நாங்க இந்த நேரம் அஹ், இந்த டைம்ல இல்லை. ஆனா நாங்க போகைக்குள்ள நின்றவங்க நாங்க அதை எடுக்க இல்லை. மற்றது இதுல எல்லாம் இந்த ஒவ்வொரு இடங்கள்ல இருந்து வந்து அந்த தண்ணி தேங்கி நிற்கிற இடங்களுக்கு வந்து பறவைகள், அந்த வலச பறவைகள் எல்லாம் நிறைய நிற்கிறது. இதுல இப்ப வந்து இல்ல, இப்ப வந்து வடிவா இருக்கு.
இந்த இடத்த பார்க்க அவ்வளோ வடிவா இருக்கு. நான் அந்த ஒரு இந்த இடத்த பார்த்தாலே சொல்ல மாட்டேன், யாழ்ப்பாணத்துல கொடிகாம ரோட்ல இப்படி ஒரு இடம் இருக்குன்னு சொன்னா நம்ப மாட்டேன்.
உம்
பாக்குறதுக்கே அந்த என்ன சொல்றது, உண்மையாவே நான் புழுகுக்காண்டி சொல்லல, கேரளா சைட்ல வந்து இருக்கிற மாதிரியான ஒரு இடம் தான். ஏண்டா பாருங்க, அந்த நீர் வளத்தோட அந்த சின்ன சின்ன மரங்கள் நிக்கிறது, பறவைகள்னு சொல்லி பாக்குறதுக்கு நல்ல வடிவா இருக்கு. பறவைகளோட பாக்குறதுக்கு இன்னும் நல்லா இருக்கு.
அதுவும் பின்னேரமா இருக்கிற அடியனும் வந்து அமைதியா ஒரு மப்பம் வந்த மாதிரி இன்னும் அழகா இருக்கு.
ம் இன்றைக்கு அந்த மழை மப்பும் ஓ
கொஞ்சம் மேகமூட்டமா இருக்கிறது இன்னுமே அந்த அழகா கூட்டி காட்டுது. வலச பறவை எல்லாம் முதல்ல நிறைய நிக்கிறது. நான் நேற்று இதால போய் உண்டு அங்க தொங்கல்ல நிக்கிறேன்னு நினைக்கிறேன்.
இப்போ ஒன்று நிக்குதானே.
மற்ற இதுல மீன் எல்லாம் பிடிக்கிறது இன்னும் இந்த வலை போட்டு மீன் பிடிக்கிறது. இதுல நிறைய பறவைகள் வந்து அந்த காலெல்லாம் வேற வேற கலர்ல இருக்கும்.
ம்.
பாக்க அந்த தண்ணி நல்லா கலர்ஃபுல்லா இருக்கிறது. சரி மக்களே, இப்ப நீங்க வந்து நிறைய இயற்கையான விஷயங்களை பார்த்திருப்பீங்க. நாங்க நிறையவே காட்டியிருக்கிறோம். ஆஹ் மாடு மேய்க்கிற மாடு மேய்க்கிற சிறுவனா இருக்கட்டும் சரி, ஆஹ் வயல்ல இருந்து வீட்டுக்கு போற மாடுகளா இருக்கட்டும் சரி, இந்த குளங்கள்ல வந்து தண்ணி தாங்கி நிக்கிறது, குளங்கள்ல நிக்கிற பறவைகள், தண்ணியோட நிக்கிற மரங்கள் அப்படின்னு சொல்லி பச்சை பசையில வந்து மற்றது வானம் வந்து மேகமா மேகமூட்டமா இருக்கிறது எல்லாமே வந்து இப்ப நாங்க எடுக்க வரைக்கும் அப்படியே வந்து எங்களுக்கு அமைஞ்சது. உண்மையா அந்த மேகமூட்டம் இல்லாட்டி கொஞ்சம் அழகா இருக்கும். ஆனா அந்த மேகமூட்டம் வந்து இன்னுமே வந்து இந்த இடத்துக்கு வந்து அழகா காட்டியிருந்தது. பட் அந்த கிராமத்துல எல்லாம் தண்ணி எடுத்துக்கொண்டு போறேன். நான் உண்மையா எனக்கு அந்த தண்ணி எடுக்கிற விஷயம் தான் நான் பார்த்ததுலயே எனக்கு ஹைலைட்டா தெரிஞ்சது. ஏனென்றால் நான் முதல் சின்ன வயசுல எல்லாம் நாங்க வந்து தண்ணி எடுக்க போயிருக்கோம், குடத்துல வந்து தண்ணி எடுக்க போயிருக்கோம். இப்ப நாங்கள் எல்லாம் என்ன ஃபில்டர் தண்ணி அது இதுன்னு சொல்லி குடிக்க பழைய நாடி இந்த வயல் கிணறு தண்ணிகள் வந்து எங்களுக்கு பெருசா அந்த அழுற பழக்கங்கள் வந்து இப்ப நகர்பகுதியில வந்து அருகி கொண்டு போகுது. ஆனா இன்றைக்கு நான் அதை பார்த்தது வந்து எனக்கு உண்மையா சரியான சந்தோஷமா இருந்தது. அதுவும் அந்த பெண்கள் இப்ப எல்லாம் அந்த ஆண்கள்லாம் கூட தண்ணி அள்ளுறது, நாங்கெல்லாம் முதல் இப்ப குடத்துல வயல் வயல் கிணத்துக்கு கொண்டு போய் குடத்தை கொண்டு போய் தண்ணி அள்ளுறது, அதெல்லாமே பார்த்தது வந்து உண்மையா ஒரு கிராமத்தையோ கிராமத்தோட ஆண்டின வாழ்க்கையை வந்து உங்களுக்கு காட்டியிருக்கிற மாட்ட சந்தோஷம். இப்படி வந்து உங்களுக்கு அந்த கிராமத்தோட வாழ்க்கையை வந்து உங்களுக்கு காட்டியிருக்கிற சந்தோஷம் வந்து எங்களுக்கு நிறையவே இருக்கு. அதோட வந்து காணொலி எடுக்க வந்த இதுல வந்து இங்க பாருங்க பறவை எல்லாம் பாருங்க.
பாத்தீங்களா, இப்ப வந்து நாங்க வீடியோ எடுத்து கொண்டு வந்து நாங்கள் முடிப்போம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா பறவைகளை கொக்குன்னு நினைக்கிறேன் அப்படியே கூட்டமா பறந்து வந்தது. பாக்குறதுக்கு வந்து அவ்வளவு வடிவா இருந்தது. அதுவும் இந்த இந்த கு- தண்ணி தேங்கின இடத்துக்கு மேலால பறக்கைக்குள்ள வந்து மொத்த அழகையும் வந்து சேர்த்து பார்த்த மாதிரி இருந்தது. நிச்சயமா அவங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருக்கும்னு சொல்லி சொல்றேன். ஏனென்றா உண்மையா கொடிகாம பகுதியில வந்து இப்படி அழகு இருக்குன்னு சொல்லி இப்ப எங்களுக்கு யாழ்ப்பாணம்னு சொல்லி சொன்னா மண்டதீவு, இப்ப நாங்க ஒரு சில இடங்களை வந்து பெருசா அந்த க- கற்பனை செய்து வச்சிருப்போம் அந்த இடம்னு சொல்லி. ஆனா இப்ப கொடிகாமத்துல இப்படி இடம் இருக்குமான்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையாவே அழகான இடங்கள் வந்து கொடிகாமத்துல இருக்குது. அஹ் உங்களுக்கு நிறைய விஷயங்களை காட்டியிருக்கோம்னு சொல்லி சம்- நம்புறேன். இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.